ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாய்கிட்ட அனுமதி வாங்குறதுக்காக வந்திருக்கோம். சாய்கிட்ட வந்து அனுமதியும் ஆசீர்வாதமும் வாங்கிட்டு நம்ம நேபாளம் வழியாக கிட்டத்தட்ட சைனா பார்ட்ரு இமயமலைக்கு வந்து போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம முக்திநாத் பெருமாளை வந்து பார்க்க போகிறோம். அங்கே உட்காந்து அந்த தீர்த்த கிணறுலலாம் தீர்த்தத்துலலாம் நம்ம நீராடி விட்டு குளிச்சுட்டு நம்ம ஸ்ரீ சாய்நாத் தவன மஞ்சரியும் படிக்க போகிறோம், பெருமாளையும் தரிசிக்க போகிறோம். 108 திவ்ய தேசத்தில் முக்கியமான ஒரு திவ்ய தேசம். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், சாய்கிட்ட அனுமதி வாங்குறதுக்காக துவாரகாமாயி வந்தோம். துவாரகாமாயி வந்து இந்த டைமில் மூடி தான் இருப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட மணி 2 மணி ஆகுது. ஆனால் சாவடி பக்கத்துலேயே நம்மளோட சாயி விளக்கேற்றி வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர்கிட்டயே நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம கிளம்பலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். அதுக்காக கார் வந்து ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்கு. நம்ம சாமி கும்பிட்டுட்டு போய் நேராக காரில் ஏற வேண்டியதான். பாருங்களேன், பைரவர்லாம் குலைச்சிக்கிட்டு இருக்காங்க நாய்க்குட்டிங்கெல்லாம். எல்லாம் எங்கே பார்த்தாலும் ஒரே அவங்களுக்குள்ள ஏரியா சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. என் ஏரியாக்குள்ளே நீ ஏன் வந்த அப்படிங்கிற மாதிரி ரெண்டு குரூப்புக்கு நடுவில் பெரிய சண்டையே போயிட்டுருக்கு, யுத்தமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், சரி வாங்க, இப்போ நம்ம அப்படியே நடந்து போகலாம். நமக்காக கார் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நம்ம காரில் ஏறி எங்கே போக போகிறோம் அப்படின்னா மன்மாடு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். அதாவது ஷீரடியிலேருந்து கோரக்பூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் நம்ம போகணும். கிட்டத்தட்ட யூபியில் பார்டர், உத்தரப்பிரதேசத்தோட பார்டரு, நேபாளம் பார்டரு, அங்கே தான் நம்ம வந்து போகணும். ஆனால் அங்கே போகணும் அப்படின்னா இங்கே ஷீரடியிலேருந்து டேரெக்டாக ட்ரெயின் வந்து கிடையாது. மும்பையிலேருந்து ஒரு ட்ரெயின் வந்து வருது. அது வந்து பார்த்திங்கன்னா மன்மாடு ஸ்டேஷன் வழியாக போகும். அதனால் இப்போ நம்ம மன்மாடு ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறோம். அந்த மன்மாடு ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஷீரடியிலேருந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு காரில் போனோம் அப்படின்னா 1.5 மணி நேரம் ஆகும். அதிகபட்சம் டிராஃபிக்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா 2 மணி நேரம் ஆகும். நார்மலாக வந்து 1.5 மணி நேரம் ஆகும். நம்ம இப்போ கிளம்பிட்டோம். காலையில் 5 மணிக்கு தான் நமக்கு ட்ரெயின். ஆனால் இப்போ 2:30 மணிக்கெலாம் நம்ம வந்து காரில் வந்து ஏற போகிறோம். ஏன்னா ஒரு வேளை டிராஃபிக் அது இதுன்னு ஆனால் கூட நம்ம 4:30 மணிக்கு போயிடலாம். அப்புறம் பொறுமையாக 5 மணிக்கு ட்ரெயின் வரும், நம்ம ஏறி போகலாம். சரியாக கார் நின்றுக்கிட்டு இருக்கு. 2:30 மணி ஆகுது சரியாக. என் கூட சேர்ந்து நீங்களும் ஏறிக்கோங்க காரில். பெரிய காராக இருக்குது, நான் மட்டும்தான் இருக்கேன் காரில். நீங்களும் ஏறிக்கலாம் தாராளமாக. யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ எல்லோரும் பின்னாடி சீட்டு ஃப்ரீயாக தான் இருக்குது. அப்படியே என் கூட சேர்ந்து காரில் நீங்களும் வாங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ட்ரெயின் ஏறலாம். எவ்வளோ நாளாக இப்படியே வீடியோவிலேயே கூட்டிகிட்டு போயிட்டுருப்பேன், நேரில் கூட்டிகிட்டு போக மாட்டிங்களா, டூர் எதுவும் அரேஞ்ச் பண்ண மாட்டிங்களா நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. சீக்கிரமாகவே நம்ம வந்து டூர் பிளான் ரெடி பண்ணுவோம். அடுத்த வருஷம் மேக்ஸிமம் என்னால் எங்கெங்கெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியுமோ அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறவங்க எல்லாரையும் சீக்கிரமாகவே வந்து ஒரு பக்காவாக ஒரு பிளான் பண்ணி ப்ராப்பராக பண்ணுவோம். நம்மளோட சாய் வந்து எல்லாத்துக்கும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். நம்ம எல்லாம் சேர்ந்து போகலாம். நம்ம சாய் குடும்பமாக சேர்ந்து திவ்ய தேசத்துக்கு போகலாம், ஷீரடிக்கு வரலாம். இது மாதிரி என்னென்ன கோவில் இருக்கோ எங்கெல்லாம் போக முடியுமோ அங்கே எல்லாம் போகலாம் நம்ம எல்லோரும் சேர்ந்து. சரிங்களா? சரி, இப்போ நீங்கள் ஆத்மார்த்தமாக என் கூட வாங்க. நம்ம அப்படியே காரில் போயிட்டுருக்கோம். மணி கிட்டத்தட்ட 2:30 மணிக்கு மேலே ஆகுது.
அப்படியே போகணும். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நம்ம வந்து போகணும். போனோம் அப்படின்னா அங்கே மன்மாடு ஸ்டேஷன், அங்கே தான் ட்ரெயின் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 22538 குஷி நகர் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லாஸ்ட்டு ஸ்டேஷனே கோரக்பூர் தான். அந்த கோரக்பூரில் இறங்கிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து அதுக்கப்புறம் நம்ம தனியாக வந்து ஒரு இண்டிவிஜுவலாக வந்து வண்டி வந்து ரெடி பண்ணிட்டோம். அதில் தான் வந்து போக போகிறோம். ஏன்னா நம்ம ப்ரைவேட்டாக வந்து வண்டி ரெடி பண்ணாமல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போனோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஆகும். கிட்டத்தட்ட போயிட்டு வரதுக்கே பார்த்திங்கன்னா 10 நாள் பக்கம் ஆயிரும். அப்படி போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம தீபாவளிக்குள்ளே ஷீரடிக்கு வர முடியாது. அதனால் நம்ம இண்டிவிஜுவலாக வந்து கேபு, ஹோட்டல் புக் பண்ணுறது, ரூம் புக் பண்ணுறது எல்லாமே நம்ம ரெடியாக வந்து பண்ணி வச்சுட்டோம் ஆல்ரெடி. நம்ம போயிட்டு அங்கே நமக்காக ஒரு கார் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அதில் ஏற வேண்டியதான். ஏறி நம்ம நேராக ஒரு ரூம் அங்கே போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஹோட்டல் ரூம்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அங்கே போய் நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா காலைல 5 மணிக்கு நம்ம ட்ரெயின் வந்து ஏற போகிறோம். அதாவது இப்போ 2:30 மணி 3 மணி ஆக போகுது. நம்ம 5 மணிக்கு நம்ம ட்ரெயின் ஏறணும் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் 7:30 8 மணிக்கு வந்து ட்ரெயின் அங்கே போகும். ஒருவேளை ட்ரெயின் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் லேட்டானா கூட கிட்டத்தட்ட ஒரு 9 மணிக்காவது நம்ம அங்கே போயிடுவோம். 9 மணிக்கு போனோம்னு டிரைவர் நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பார். அவரை பார்த்து நம்ம வண்டியில் ஏறிட்டோம் அப்படின்னா அவர் நேராக நம்மளை கொண்டு போயிட்டு நம்ம புக் பண்ணி வச்சுருக்க ரூமில் கொண்டு போய் விட்டுருவாங்க ஹோட்டலில். அங்கே நம்ம குளித்து கிளம்பிட்டு அவர் கூட வண்டியில் நம்ம கிளம்ப வேண்டியதுதான். நேராக எங்கே போவோம்னா போக்ரா அப்படிங்கிற ஊருக்கு தான் போவோம். அதான் நேபாளத்தில் இமயமலைக்கு மேலே ஒரு போக்ரா அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு தான் போக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக வந்து முக்திநாத்துக்கு வந்து ஒரே நாளில் போக முடியாது. ஏன்னா 12,172 அடி உயரத்தில் இருக்கிற கோவில் அது. போகிற வழி பார்த்திங்கன்னா ரோடு வந்து ரொம்ப நல்லா இருக்காது. அதனால் ஒரே நாளில் போகிறது சரி வராது. அதனால் இடையில எங்கேயாவது ஒரு நாள் நம்ம தங்குற மாதிரி தான் ஆயிரும். கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கே அந்த ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் ஆகும். அவ்வளோ மோசமாக இருக்கும் அந்த ரோடு. அதனால் போக்ரா அப்படிங்கிற ஒரு ஊரில் போய் நம்ம நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில், அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நம்மளோட பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நாளைக்கு புதன்கிழமை காலையில் நம்ம போயிட்டு கோரக்பூரில் போய் இறங்கிடுவோம். அங்கே நம்ம குளித்து கிளம்பி அதுக்கப்புறம் காரில் ஏறணும் அப்படின்னா நம்ம புதன்கிழமை நைட்டு வந்து போக்ராவில் தங்கிட்டு நம்ம வியாழக்கிழமை நம்ம நேராக எங்கே போக போகிறோம், முக்திநாத்துக்கு போக போகிறோம். முக்திநாத்துக்கு போயிட்டு 108 திவ்ய தேசத்தில் ஒரு முக்கியமான ஒரு திவ்ய தேசம் அந்த கோவில். இதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவில் பார்க்காதவங்க தயவு செய்து முழுவதுமாக பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கோவிலை சுற்றியே பார்த்திங்கன்னா 108 தீர்த்தம் இருக்கும். 108 தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அப்புறம் பாவ கிணறு, புண்ணிய கிணறுன்னு இருக்கும். அதுலேயும் குளிச்சுட்டு தான் நம்ம கோவிலுக்குள்ளே வந்து போவோம். அதில் என்ன ஒன்றுனா நல்ல விஷயந்தான். ஆனால் வந்து குளிர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். தாங்க முடியாத அளவுக்கு அந்த தண்ணி வந்து கூலிங்காக இருக்கும். நைட்லலாம் பார்த்திங்கன்னா மைனஸில் போயிடும். காலையில் வந்து ஒரு 5 டிகிரி 6 டிகிரி அவ்வளோதான் இருக்கும். அதிகபட்சம் ஒரு 10எல்லாம் கிராஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு 7-8 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கும். அதனால் அந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தம் வந்து அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும். அந்த தண்ணியில் தான் நம்ம வந்து குளிச்சாகணும். குளிச்சுட்டு தான் நம்ம வந்து சாமி கும்பிட போக போகிறோம். அந்த 108 தீர்த்தத்தையும் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து தீபாவளி பரிசு பொருட்களோடு சேர்த்து நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் கேட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து கொடுப்போம்.
கூடவே அங்கேருந்து சாலகிராம கல்லும் வாங்கிட்டு வருவோம். சாலகிராம கல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம நிறைய திவ்ய தேச கோவில்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம்ல, அதில் இருக்கிற திவ்ய தேச கோவில்கள்லாம் இருக்கிற பெரும்பாலான கோவில்களில் இந்த கல்லால் தான் பெருமாளை வந்து செய்திருப்பாங்க.
आगे से बंद होता है।
அந்த திருமூர்த்தி அந்த சிலை வந்து அந்த கல்லால் தான் செஞ்சுருப்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்மநாப சாமி கோவில் திருவனந்தபுரம் கேரளாவில் இருக்கிற அந்த கோவிலில் இருக்கிற 12,008 சாலகிராம கல்லால் தான் செஞ்சுருக்காங்க.
हाँ, हाँ, 2 साल साल पास आता है, नेपाल पार
பத்மநாப சாமி கோவில் பெருமாள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பெருமாள் இருக்கார் பாருங்கள்.
और आपको तो बराबर है, तो निकलना है।
இப்போ வீடியோலேயே ஸ்க்ரீனில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள்.
सुनील सुनील
பெருமாள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பார்.
हाँ, 27,000 चल रहा, 27,000।
பொதுவாகவே வந்து கேரளாவில் இருக்கிற எல்லா கோவிலும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது இந்த இயற்கை அழகோடு சேர்ந்து அந்த ஒவ்வொரு இடமும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும்.
24.5
அதில் இந்த கோவில் வந்து ரொம்ப அழகாகவும் அதே நேரத்தில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் இது.
4.5 साल साल
உலகத்துலேயே வந்து ஒரு ரொம்ப ரிச்சஸ்ட்டு கோவில்னால் இதுதான்.
तो चल जाएगा, शादी है ना।
எல்லோரும் நியூஸ்லலாம் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோவிலோட நிலவரையில் ஒரு ரகசிய அறையில் அப்படியே கணக்கே பண்ண முடியாத அளவுக்கு தங்கமும் வைரமும் வைடூரியமும் வந்து இருந்தது.
हाँ, थोड़ा थोड़ा आगे से मिलेगा, 10 मिनट है। बराबर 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 बराबर।
அப்படிப்பட்ட ஒரு கோவில் இது. சரி, இப்போ நம்ம அப்படியே ட்ரெயினில் போயிட்டுருக்கோம்.
बराबर।
அதான் அந்த சாமியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12,008 சாலகிராம கல்லால் வந்து செஞ்சுருக்காங்க.
स्लीपर में तो बात है, कोई भी घुस जाता है ना,
அதுக்காக தான் அந்த சாமியோட படத்தை வந்து உங்களுக்கு காமிச்சேன்.
ये अभी होटल बंद कर दिया, अभी चालू किया क्या?
இந்த மாதிரி நிறைய பெருமாள் கோவில்களில் இருக்கிற அந்த விக்கிரகம் வந்து சாலகிராம கல்லால் தான் செஞ்சுருப்பாங்க.
बीच में होटल, हाँ, घुस जाता है तो तीसरा चलता है, सारे टिकट निकालो, गलती को, किसी को।
சாலகிராம கல் நம்ம வீட்டில் இருக்குனாலே நம்ம வீட்டில் லட்சுமியும் பெருமாளும் வந்து வாசம் செய்கிறதா வந்து அர்த்தம். ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ட்ரெயினில் தான் போய் ஆகணும்.
बराबर बराबर।
நாளைக்கு காலையில் தான் 7 மணி 8 மணிக்கு தான் ட்ரெயின் வந்து போகும். ஒரு வேளை லேட் ஆனிச்சுன்னா 9 மணிக்கு தான் நம்ம கோரக்பூர் போவோம்.
बराबर, सही बात है।
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 26 மணி நேரத்துலேருந்து 30 மணி நேரம் நம்ம ட்ரெயினில் வந்து பயணம் செய்தாகணும். நல்லபடியாக அந்த பயணம் அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை செய்துக்கலாம்.
बराबर। बराबर है।
அதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, நம்ம அந்த குளிச்செல்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் அங்கே உக்காந்து நம்ம சாய் நம்ம குருவுக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் வகையில் நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வந்து பாராயணம் செய்ய போகிறோம்.
नहीं तो ये टिकट निकाला ना तो तुम्हारा आरएसए नहीं हुआ तो तुम्हारा उधर टिकट हो जाता है। तुम्हारा पैसा अकाउंट अकाउंट में आता है।
அந்த நிகழ்வுலையும் எல்லாரும் கலந்துக்கோங்க.
हाँ, आरएसए को तो प्रॉब्लम है, आरएसए आने वाले को प्रॉब्लम है।
நேற்றைய பதிவுலேயே நான் சொல்லிட்டேன், நான் வியாழக்கிழமை காலையில் தான் அங்கே உட்காந்து படிப்பேன்.
बट जब तुम्हारा लास्ट तक 4 महीने तक वेटिंग रहा ना, गया, तुम्हारा टिकट तो तुम्हारा पैसा अकाउंट में आता है।
ஆனால் அந்த வீடியோவை நான் உடனே வந்து போஸ்ட் வந்து பண்ண முடியாது. ஏன்னா அங்கே இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் படித்து முடிச்சுட்டு நைட்டுக்குள்ளே நான் ரூமுக்கு வந்துட்டு அந்த வீடியோவை நான் வியாழக்கிழமை நைட்டு 12 மணிக்குள்ளே நான் எப்படியாவது நான் போஸ்ட் பண்ணிடுறேன்.
बराबर। वो आदमी को ही सेल मिलता है।
மிட் நைட்டில் ஆயிரும். குறைஞ்சது ஒரு 10 மணி 8 மணி இல்லைனா ஒரு 12 மணிக்குள்ளே கண்டிப்பாக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி இமயமலைக்கு மேலே 12,117 அடி உயரத்தில் முக்திநாத் கோவிலில் 108 திவ்ய தேசத்தில் முக்கியமான ஒரு கோவிலில் உட்காந்து படிக்கிற அந்த ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணத்தில் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் கலந்துக்கோங்க.
यहाँ तो तुमको जाना है तो वो विंडो में टिकट निकालना, विंडो में ना, स्लीपर लेगा विंडो में टिकट निकालना, फिर चाहे तो जा सकते हैं। तो वो टिकट लेना, उसको कंफर्म है तभी निकालने का। ऐसा है। फाइन भर के जाएगा फिर।
எல்லாமே நல்லா தான் நடக்கும்.
बराबर। हाँ हाँ
நம்ம சாயோட வழிகாட்டுதலோடு நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டுருக்கோம். நம்மளோட ஆன்மீக பயணமும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு.
हाँ।
நம்மளோட குடும்ப வாழ்க்கையும் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
कंफर्म निकालना।
ரெண்டு வாழ்க்கையிலையும் நம்ம சாய் நமக்கு உறுதுணையாக இருக்கார்.
बराबर बराबर, सही बात है।
ஆன்மீக குருவாகவும் இருக்கார், குடும்ப வாழ்க்கையில் நம்ம எப்படி பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தை கையாளணும் அப்படிங்கிறதையும் நமக்கு அந்த ஒரு பக்குவத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஹேமலதா ஹேமசாய் தம்பதிகளுக்கு இன்றைக்கி திருமண நாள். ஹேமசாய் ஹேமலதா தம்பதிகளுக்கு நம்ம திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களோட குடும்பத்துக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்துக்கலாம். இன்றைக்கி நான் ட்ரெயினில் போயிட்டுருக்கிறதுனால நிறைய மெசேஜ்லாம் செக் பண்ண முடியல. இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தில் வேறு யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாளோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நான் மொபைல் சரியாக செக் பண்ண முடியல, அதனால தான் யாரோட பேரும் சரியாக எடுத்து எழுதி வைக்க முடியல. யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. யாரோட பிறந்தநாளோட பேரை நான் சொல்ல மறந்துட்டேன், இல்லை சொல்லாமல் முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நான் ட்ரெயினில் போயிட்டுருக்கிறதுனால என்னால் நான் ட்ராவல் பண்ணுறதுல நான் எழுதி வைக்க முடியல. அதனால தான் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காகவும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். நம்ம சாய் நம்ம கூட எப்போதுமே இருப்பார். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.